மானாவாரி நிலந்தாங்க இது. நாங்கள் எங்கள் நிலத்துக்கு பக்கத்துலேயே இருக்குதுன்றதுனால இதை வாங்கியிருக்கோங்க. ஒரு அறுபது சென்ட்டு இருக்குங்க. வாங்கும்போது இப்படிலாம் இல்லைங்க. ஒரு முள் புதாருங்க. முள் புதாருனா சீமை கருவேல மரம், பாட்டிலு, சீசா ஓடு, கண்ணாடி பாட்டிலு இதெல்லாம் அதிகமாக இருந்ததுங்க. குப்பை அப் அண்ட் டவுனு, கு பள்ளம், மேடு பள்ளம் இருக்குங்க. இப்போ மேடு பள்ளத்துக்கு மண் கொட்டலைங்க. நிறைய இது தாங்க இருக்குது. இப்போது க்ளீன் பண்ணி சீமை கருவேல மரம் அந்த பாட்டில்லாம் க்ளீன் பண்ணிட்டோங்க. இப்போது மானாவாரி பயிருன்றதுனால கடலக்கா போட்டிருக்கோங்க. கடலக்கான்றது எங்கள் ஊர் வழக்கத்தோட பேருங்க. கடலக்கான்றது வேர்க்கடலை தாங்க. நாங்கள் எங்கள் ஊர் சைட்லலாம் கடலக்கான்னு தான் சொல்லுவோம். உங்கள் ஊரில் என்ன பேர் சொல்லுன்றீங்க கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இது மானாவாரி நிலன்றதுனால இந்த கம்பு, சோளம், கேழ்வரகு, உளுந்து, கடலக்காய் இது தாங்க வருங்க வரும். ஆனால் எங்கள் வீட்டுக்காருக்கு மர வகையில் ஏதாவது வைக்கணுன்றது ஆசைங்க. எங்களுக்கு நிலன்றது இது கொஞ்சம் நிலந்தாங்க இருக்குது. இதில் மரம் வைக்கணுன்னு அவருக்கு ஆசை. அதுக்காக தான் வாங்கியிருக்கோம். யாருக்காவது மானாவாரி நிலத்துல என்ன பயிர், என்ன மரம் வகை வைக்கணும்னு தெரிஞ்சால் கொஞ்சம் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு கடலக்கா போட்டிருக்கோங்க. அடுத்த இதில் அக்டோபர் நவம்பரில் உளுந்து போடுவோங்க. பனிலேயே வந்துருங்கல்ல, அது உளுந்து போடுவோங்க. இது ரெண்டு டைம் போட்டிருக்கோங்க, போட்டு எடுத்துருக்கோம். ஆனால் என்ன மரம் வகை வைக்கிறதுன்றது தெரியலங்க. இது பனை மரம் இருக்குங்களா, இது எங்கள் தாத்தா காலத்தில் வச்ச பனை மரம் தாங்க. அதை வெட்டலாம் வெட்டலை, பாதுகாத்துருக்கோம். நன்றி, வணக்கம்.